பிஸ்னஸ்லாம் சரியாக தொடரும் சாமி, பயப்பட தேவையில்லை. வங்கி வங்கி சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், குடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் அனுகூலம். இந்த பத்திரம் சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, ஆடிட்டிங் ஒர்க்கிங், இவங்கெல்லாம் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். திடீர் திடீர்னு நம்மளுக்கு உயரத்தை ஏற்றுக்கொண்டு கீழ்மட்டத்துக்கு தள்ளக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். ஏன்னா சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெற்றதால் ஷேர் மார்க்கெட்லாம் போட்டு டவுன் ஸ்டேஜுக்கு போயிடாதீங்க. விருச்சக ராசிகாரங்களுக்கு இந்த முறை திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம். ஐயா வந்து பார்த்துட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சு சாமி, அவங்க வந்து பார்த்துட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சு சாமி, நின்று போயிடுச்சு, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிட்டு நின்று போச்சுன்னா திருப்பியும் வந்து தொடரக்கூடிய அமைப்பையும் பெற்றுத்தரும். உறவுகளில் திருமணம் ஏற்படக்கூடிய காலம். இது வரைக்கும் பொண்ணை பார்த்துட்டு நாங்கள் போகலை, அவங்க கேட்டால் கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இருந்தது. நாங்கள் கேட்காம இருந்துட்டோம், அவங்களும் ஏன்னா சொல்லுவாங்க, தகவல் யாருன்னா சொல்லுவாங்க, அவங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க போல. இந்த வார்த்தையெல்லாம் விருச்சிக ராசிகாரங்க திருமண வாய்ப்புகளையும் திருமண பந்தங்களை உருவாக்கக்கூடிய காலம் ஏற்படுத்தி தரப்போகுது. நல்ல செயல் திட்டத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகைப்படுத்த முடியாது. நாற்பத்தாறு நாட்களுக்குள்ள எல்லா சிஸ்டமும் ஒர்க் ஆகும் சார். கட்ட கட்ட கட்டன்னு வேலைகள் நடக்கும். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியாது. ஐயா கையில் ரூபாய் இல்லை, ஆனால் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். இந்த பரிவர்த்தனை யோகம் பெறுவதால தான் திருமண பாக்கியம் உடனுக்குடனே நிறைவேறக்கூடிய காலம். டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும் போங்க. எப்படி இதெல்லாம் நடந்ததுனே தெரியாது. செயல் திட்டங்கள் உருவாகிடும். நின்றிருந்த திருமணமும் விரைவாக நடைபெற்று செல்லக்கூடிய காலம். நின்று போச்சுன்னா கூட அது கூட சீக்கிரமாக நடந்துடும். அதுக்கான ஆர்டர்லாம் வந்துடும், மொத்தமே மெசேஜ்லாம் வந்துடும். சக்ஸஸ் the life அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நல்ல காலம் தான் இனிமேல். வேலை அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல கூடுதல் காலம். ஐயா நான் ப்ரொமோஷன் வாங்கணும், பெரிய லெவலுக்கு வரணும், பெரிய போஸ்டிங் படிக்கணும், நான் படிக்கணும், நல்ல ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா, சுக்கிர பெயர்ச்சி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூன்று நான்கு அதாவது பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி மிகவும் சிறப்பினை தரக்கூடிய பெயர்ச்சியாக இருக்க போது, காரணம் இந்த சுக்கிரனோடு சேரக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பார்க்கும்போது ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு ஒரே ராசி கட்டத்தில் அமர்ந்திருந்து பலாபலன் கிடைக்க போது ஒரு நாற்பத்தாறு நாட்கள் மிகைப்படுத்த முடியாத நாட்களாக இருக்க போது சிறப்பினை தரக்கூடிய காலபுருஷ தத்துவுக்கு பன்னெண்டாம் இடத்துல காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாம் இடத்துல இந்த நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு, இந்த எப்படி சொல்றதுன்னா ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்.
கிரகங்கள் உச்சமடையக்கூடிய காலத்திலையும் பகவான் சூரிய பகவான் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாகவும், புதன் பகவான் ஒருபடி, அதாவது நீச்சகதியில் இருந்து நீச்சகதியிலிருந்து நீச்சம் வங்கரகதியில் நிவர்த்தி அடைஞ்சு திருப்பியும் நீச்சகதிக்கு செல்லக்கூடிய நாட்களாக இந்த நாற்பத்தாறு நாட்கள் இருக்கப்படுறது. நம் வாழ்வில இந்த நாற்பத்தாறு நாட்கள் சுக்கிரனோடு ராகு, ராகுவோட சுக்கிரன், சூரியன், புதன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலம் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா அதுவும் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல காலபுருஷ தத்துவத்தில் நடக்குது. மிகவும் சிறப்பினை தரக்கூடிய நாட்களாகவும் எண்ணங்களாகவும் உண்டாகும். இந்த நேரத்தில் ரொம்ப சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போகுது என்று பார்க்கலாம் விரிவாக. எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சக ராசி நேயர்களே, விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஏழாம் அதிபதியான சுக்கிர பகவான் உச்சம்படுவது, அதே இடத்துல ராகு பகவான் சம்பந்தப்படுவது, சூரிய பகவான் சம்பந்தப்படுவது, புதன் பகவான் நீச்சகதி பெற்று நீச்ச வங் வக்கரம் நிவர்த்தி அடைவது, இது எல்லாம் ஒரு நாற்பத்தாறு நாட்களுக்குள்ள நடக்கப்படும். இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த நான்கு கிரகங்களின் சேர்க்கை அஞ்சாம் இடத்தில் நடைபெறுது. சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகம் பெறுகின்றது. ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பரிவர்த்தனை காலமாக பெறுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்க போதையா. அப்போ இதுவரைக்கும் இருந்து வந்த தீ வினைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் அனுபவிச்சுட்டாங்க. கடுமையான தாக்கத்தெல்லாம் அனுபவிச்சாச்சு. எந்தெந்த செயல்களுக்கு என்னென்ன தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கெட்டுச்சு. வாழ்க்கையை நாம் ஏன் வாழறன்ற ஒரு எண்ணமெல்லாம் கூட உருவாயிருக்கும். ஆனால் இப்பொழுது எல்லாத்தையும் சந்திக்கின்ற துணிவும் கொடுத்துட்டார் இறைவன். எதுவாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடும் வெற்றி பெறலாம் என்ற எண்ணமெல்லாம் உருவாயிடுச்சு. அவங்கள எதிர்க்க முடியாதுக்கப்புறம் அந்த அளவுக்கு பனிஷ்மெண்ட் பண்ணி அவங்க இதயத்தை கல்லாக்கி விட்டுட்டாங்க. எதையும் எதிர்த்து போராடக்கூடிய தன்மையும் பெற்றுருக்காங்க. இது வரைக்கும் இருந்து வந்த தவறான விஷயங்கள், இதுவரைக்கும் இருந்து வந்த தவறான பாதைகள் எல்லாம் இனிமேல் விட்டுட்டு விலக போகுது. நம்மளை ஏமாற்றிட்டு போனவங்க கூட இனிமேல் வந்து கண்டிப்பாக தேடக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். உடல் உபாதைகள் இருந்து வந்த தொந்தரவான விஷயம், உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, அடிவயிறு பிரச்சனை சம்பந்தமான விஷயங்கள், இது எதனா இருந்தால் இப்பொழுது நிலைமையெல்லாம் மாறப்போகுதுங்க. அந்த குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. மற்றபடியெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. உங்கள் வாழ்க்கை தன்மையில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனை விலகக்கூடிய காலம். எனக்கு இரவு தூக்கமே இல்லை சுவாமி, என் செலவீனங்களும் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. வெளியூர் பயணங்களும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செலவு, நான் இல்லைன்னு சொல்ல. இப்பொழுது அவையெல்லாம் கட்டுக்குள் வருகின்ற காலமாக வரப்போகுது.
வேலையில் நம்மளுக்கு இருந்த வந்த கான்சன்ட்ரேஷன், வேலையில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் விலகி நல்ல விதமாக இருக்கும் போது வேலை அமைப்புகளாம் பிஸ்னஸ்லாம் சரியாக தொடரும் சாமி, பயப்பட தேவையில்லை. வங்கி வங்கி சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் அனுகூலம். இந்த பத்திரம் சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, ஆடிட்டிங் ஒர்க்கிங், இவங்கெல்லாம் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். திடீர் திடீர்னு நம்மளுக்கு உயரத்தை ஏற்றுக்கொண்டு கீழ்மட்டத்துக்கு தள்ளக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். ஏன்னா சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெற்றதால் ஷேர் மார்க்கெட்லாம் போட்டு டவுன் ஸ்டேஜுக்கு போயிடாதீங்க. மாற்றத்தை கொடுக்கின்ற நாட்களாக இருக்குது. நீச்ச பங்கம் புதன் அடையிற வரைக்கும் இதுலேருந்து ஒரு பதினஞ்சு நாட்கள் நீச்சத்தில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் பங்கம் அடையும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீங்கள் செயல்பாடு எல்லாம் ஒரு இந்த இழந்ததை அனைத்தையுமே மீட்டெடுக்கலாம். அந்த அளவுக்கு வேலை வாய்ப்பிலோ வேலை சார்ந்த விஷயங்களோ முன்னேற்றம் தரும். வேலை அமைப்பில் டல் அடிக்குதுன்னா ரொம்ப பிரச்சனை இருக்குது சாமி, எல்லாத்தையும் வாங்கி போட்டு விற்பனையே ஆக மாட்டேதுன்னா இனிமேல் விற்பனை காலம். உங்களுக்கு வேலை அமைப்புகளை கூடுதல் கவனத்தோடு நாம் செயல்பட வேண்டிய காலங்கள். அறிவு அறிவு சார்ந்த விஷயம் எட்டாம் அதிபதி அல்லவா, அவரே தான் பதினோராம் அதிபதி வரார். லக்ஷ்மி கடாட்சமும் நம்மளுக்கு கிடைக்கும் சுவாமி. மைண்ட் டிஸ்டர்ப்ஸும் இருக்கும், கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்பாகவும் இருக்கும். புதன் அமைப்பு என்பது மாயை தோற்றம் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த மாயை உருவாக்கக்கூடிய காலம். காதல் இந்த நேரத்தில் பூக்கின்ற காலமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் திருமண பந்தங்கள் உருவாக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் ஏற்படும். விருச்சக ராசிகாரங்களுக்கு இந்த முறை திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம். ஐயா வந்து பார்த்துட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சு சாமி, அவங்க வந்து பார்த்துட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சு சாமி, நின்று போயிடுச்சு, நிச்சயதார்த்தம் வரைக்கும் போயிட்டு நின்று போச்சுன்னா திருப்பியும் வந்து தொடரக்கூடிய அமைப்பையும் பெற்றுத்தரும். உறவுகளில் திருமணம் ஏற்படக்கூடிய காலம். இது வரைக்கும் பொண்ணை பார்த்துட்டு நாங்கள் போகலை, அவங்க கேட்டால் கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இருந்தது. நாங்கள் கேட்காம இருந்துட்டோம். அவங்களும் ஏன்னா சொல்லுவாங்க, தகவல் யாருன்னா சொல்லுவாங்க, அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல. இந்த வார்த்தையெல்லாம் விருச்சிக ராசிகாரங்க திருமண வாய்ப்புகளையும் திருமண பந்தங்களை உருவாக்கக்கூடிய காலம் ஏற்படுத்தி தரப்போகுது. நல்ல செயல் திட்டத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலம் என்று சொன்னால் மிகைப்படுத்த முடியாது. நாற்பத்தாறு நாட்களுக்குள்ள எல்லா சிஸ்டமும் ஒர்க் ஆகும் சார். கட்ட கட்ட கட்டன்னு வேலைகள் நடக்கும். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியாது. ஐயா கையில் ரூபாய் இல்லை, ஆனால் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணிட்டேன். கையில் ரூபாய் இல்லை, ஆனால் வீட்டை கட்டிட்டேன் சுவாமி. இந்த வார்த்தையெல்லாம் இப்போ தான் நிறைவு பெற்று வரப்போகுது. ரைட்டு, உண்மை அவங்க வாயால் வரும், உண்மைதான் சாமி. அதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு தெரியாது. கிரகங்களுடைய பெயர்ச்சி, கிரகங்களுடைய தாக்கம் தான் நம்ம மனுஷன் அனுபவிட்டு. இந்த நேரத்தில் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் திருமணம் கன்ஃபார்ம் பண்ணிங்க. தடையாக நின்றிருந்த திருமண வாய்ப்புகள் இனிமேல் தேடி வந்துடும்.
மனங்க வெறுத்தே போயிட்டாங்க. ரெண்டாவது திருமணத்துக்காக காத்துட்ருக்கோம். காதல் திருமணங்கள் வைப்படும். காதல் திருமணம் கண்டிப்பாக கைகூடும் ஐயா. நல்லதே நடக்க போகுதுங்க உங்களுக்கு. ஒரு ஜாக்பாட் திடீர்னு பார்த்தோன்னா ஜாக்பாட் எதனா ஒன்று அதிர்ஷ்டமோ ஏதோ ஒன்று நம்மளுக்கு கிடைச்சி ரொம்ப கடுமையான தாக்கத்திலேருந்து வெளியே வருவீங்க. நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற காலமாகவும் இந்த காலம் நாற்பத்தாறு நாட்கள் இருக்க போது. ஒரு வழி என்று சொல்கிற மாதிரி வழிகள் காட்டுக்கின்ற காமம் இந்த வழி காட்டுறது நம்மளுக்கு இறைவன் வழி காட்ட போகிறார். இந்த சுக்கிர பகவானோட இடையக்கூடிய கிரகங்களாலையும் புதன் பகவான் நீச்சகதி பெற்று வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலங்களாகும், குரு பகவானுடைய வக்கர நிவ அதாவது எப்படி சொல்றதுன்னா பரிவர்த்தனை யோகம் பெறுவதாலையும் உங்கள் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய காலம் மாற்றி வரப்போகிறார் நம்மளுக்கு அமைப்புலாம். அர்த்தாசிரம சனியும் குலைய போகுது. அதனால தான் சேர்த்தே சொல்கிறேன் உங்களுக்கு. இது ஒரு நல்ல காலம் பிறக்குது என்று சொன்னால் அது மிகைப்படுத்த முடியாது. ஒரே சிஸ்டத்தில் நம்மளுக்கு சரியான முறையில் பாயிண்ட் இல்லை, வேலை வாய்ப்புகள் சரியான முறையில் இல்லை, நான் வெளியூர் போக போகிறேன், நான் எக்ஸாம் எழுத போகிறேன், பேங்க் எக்ஸாம் எழுத போகிறேன், ஆடிட்டிங் எக்ஸாம் எழுத போகிறேன், அதிலிருந்து நான் மீட்டெடுக்க முடியும். கண்டிப்பாக மீட்டெடுக்கணும். அரசாங்க தரப்பு உத்தியோகத்துக்கு காத்துட்ருக்கிற அனைவருக்கும் இது ஒரு நல்ல காலம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை தரத்தில் நாம் முன்னுக்கு வர்றதுக்கான நாட்களோடு இருக்கு. ஒரு பஞ்ச் அப்படின்ற மாதிரி ஒரு அடையாளம் தெரிய போகுது நம்மளுக்கான அமைப்பு, வழி காட்டுதல் என்று சொல்கிற மாதிரி வழியெல்லாம் நம்மளுக்கு இனிமேல் தான் கிடைக்க போகுது. நல்ல முன்னேற்றத்தை தரும் இந்த நேரம், நல்ல முன்னேற்றத்தை தரும். உலக அனுபவங்களை ஏற்றுனாலும் சொல்லுங்க, இது வரைக்கும் உலக அனுபவமே இல்லைன்னா இந்த முறை நம்மளுக்கு கிடைச்சிடும். வழி கிடைச்சி நாம் வெளியே வந்துடுவோம், ஃப்ரீ ஆகிடுவோம். இனிமேல் யாரும் உங்களை வெல்ல முடியாது. அருமையான ஒரு காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பத்திரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க சற்று கவனத்தை எடுத்துங்க. எழுத்து எழுத்து சார்ந்த விஷயமோ கையெழுத்து ப்ராப்ளம் இதில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் புதன். அவர் நீச்சகதி பெற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக கவலை தேவை. கவனத்தை சிறது விடாமல் இருக்கணும். மாயை என்று சொல்கிற மாதிரி எவனா எதனான்னு சொல்லி நம்மளை பிளாக் மேஜிக் கூட பண்ணிடுவாங்க. அந்த பிளாக் மேஜிலேருந்து விடுபடக்கூடிய காலம் வந்துடும். பொறுமை தேவை. இந்த நேரத்தில் பொறுமையோடு செயல்படுங்க. ஒரு முறைக்கு பத்து முறை யோசனை பண்ணுங்க. இந்த பரிவர்த்தனை யோகம் பெறுவதால தான் திருமண பாக்கியம் உடனுக்குடனே நிறைவேறக்கூடிய காலம். டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும் போங்க. எப்படி இதெல்லாம் நடந்ததுனே தெரியாது. செயல் திட்டங்கள் உருவாகிடும். நின்றிருந்த திருமணமும் விரைவாக நடைபெற்று செல்லக்கூடிய காலம். நின்று போச்சுன்னா கூட அது கூட சீக்கிரமாக நடந்துடும். அதுக்கான ஆர்டர்லாம் வந்துடும், மொத்தமே மெசேஜ்லாம் வந்துடும். சக்ஸஸ் the life அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நல்ல காலம் தான் இனிமேல். வேலை அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல கூடுதல் காலம் ஐயா. நான் ப்ரொமோஷன் வாங்கணும், பெரிய லெவலுக்கு வரணும், பெரிய போஸ்டிங் படிக்கணும், நான் படிக்கணும், நல்ல ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
உழைப்பினை உயர்வினை தருகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். நேர்மையோடு இருங்க. இனிமேல் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கின்ற காலம்தான். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம்தான். உடல் உபாதையிலிருந்து வந்த பிரச்சனை விலகக்கூடிய காலம்தான். நோய் நொடியில் இருந்து வந்து விலக போகிறீங்க நீங்கள். இப்போ நோயிலிருந்து நீங்கள் விலகக்கூடியதுக்கான காலமாக இந்த காலம். திடீர்னு பார்த்தோன்னா சில பேருக்கு சர்ஜரி கூட பண்ணுறதுக்கான அமைப்பெல்லாம் ஏற்படும். நீண்ட நாளாக அதை அவஸ்தைப்பட்டுங்க. அந்த சர்ஜரிலாம் பண்ணிட்டா உள்ளே இருக்க பிரச்சனை இல்லை, குடல் பிரச்சனை, சிறுநீரக கோளாறு, இது மாதிரி கணையம் பிரச்சனை, குடலில் ஏற்படக்கூடிய தொந்தரவான விஷயங்கள், இதுக்கெல்லாம் சர்ஜரிகளும் சரியான முறையில் கிடைக்கலன்னா இந்த மாற்றத்தெல்லாம் அந்த நாற்பத்தாறு நாட்குள்ளே கடவுளே நம்மளுக்கு எல்லாத்தையும் மாற்றி கொடுத்துரும். திருப்பி ஒரு பிள்ளை நம்மளுக்கு கொடுக்க போகிறான் இறைவன். நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க போகுது. என்னவோ மெடிக்கல் மிராக்கல்ன்ற மாதிரி ஏதோ ஒரு அதிசயம் நடந்துச்சு ஐயா, திருப்பி நம்மளை பழையபடி இறைவன் நம்மளை ஓட விட்டுட்டாரு அப்படின்ற எண்ணமெல்லாம் உருவாக போகுது. நிறைய பேர்லாம் வேதனைப்பட்டிருக்காங்க. இதயத்தை பிடுங்கி போடாத கூட குறை தான். அந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கார அனைவருக்கும் இனி மாற்றுப்பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஒரே நேரமாக இனிமேல் செயல்படாத சுவாமி, காலம் நம்மளை மாற்றி அமைக்கும். எல்லா உள்ளுணர்வில் இருந்து வந்த பிரச்சனை, இது வரைக்கும் சொந்த வீட்டுக்கு போகாதவங்க போக்கிறதுக்கான அமைப்புகள் அனைத்தையும் எடுத்துன்னு வருவாங்க. வாடகை வீட்டிலே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கான அமைப்பெல்லாம் ஏற்படுத்துவாங்க. இப்போ ரொம்ப நாளாக நல்லா தான் இருந்திருப்பாங்க, திருப்பி இங்கேருந்து விட்டுட்டு வெளியே போயிருப்பாங்க. திருப்பியும் பார்த்தா நம்ம சொந்த வீட்டுக்கே போயிடலாம், வாடகைலாம் நம்மளால் கொடுக்க முடியல, நம்ம சொந்த வீட்டிலே போய் வாழ்ந்துக்கலாம் அப்படின்ற எண்ணமெல்லாம் இப்போ ஆக்டிவேட் ஆகும். இந்த நாற்பத்தாறு நாட்குள்ளே இதெல்லாம் செட்டிங்லாம் நடக்கும். நல்ல ஒரு காலம், நல்ல ஒரு நினைவு, நல்ல ஒரு தோற்றம். ஒரு பாஞ்சு நாள் ஆரம்பத்துலேருந்து இருபத்தேழுலேருந்து நம்மளுக்கு ஒரு பாஞ்சு நாள் டிஸ்டர்பன்ஸ் கொண்டு கொடுக்கும். உடல் தொந்தரவு கொடுக்குற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் தான் சரியாகும். மனசு தொந்தரவு கொடுக்குற மாதிரி அப்புறம் தான் டிஸ்டர்ப். வேலை, கணவனால் ஏற்பட்டு வந்த தொந்தரவு, கணவனால் மனைவிக்கு ஏற்பட்டு வந்த தொந்தரவு, இந்த மாதிரி விஷயங்கள், அவங்களால் ஏற்பட்டு வந்த உடல் வலியில் இருக்கக்கூடிய நோய்காடும் நோய் நொடிகளாகட்டும், குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை அனைத்தும் விலகத்துக்கான இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் டேஸ் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். உங்களுக்கு மன நிம்மதி கொடுக்க ஐயா, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும் ஐயா, வருமானம் நிறைய இருக்கும், கவலையே பட தேவையில்ல. நல்ல காலம் பிறக்குது என்றால் விருச்சிக ராசிக்கு இது லாட்டரி யோகம் என்று கூட சொல்லுவோம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் மட்டும் விட்டுடுங்க சுவாமி, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.